Veera Dheera Sooran. இப்போ இந்த படத்தை பற்றி முதல் முறையாக கேள்விப்படுறவங்க எல்லாருமே என்ன கேட்குறாங்கன்னா, சார் veera dheera sooran படம் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு விஷால் தான் நடிக்கவே தான் இருந்துச்சு, அவரு தானே ஹீரோ அப்படிலாம் கேட்குறாங்க. எப்பா அதெல்லாம் வந்து பத்து வருடங்களுக்கு முன்னாடி சகுனி டைரக்டர் இருக்கார் பார்த்தீங்களா, சங்கர் தயாள், அவர் இயக்கத்தில் அவர் நடிக்க தான் ஆரம்பிக்க படம் பாதியிலேயே ட்ராப் ஆயிடுச்சு. பாவம் சங்கர் தயாளும் இப்போ நம்மகிட்ட இல்லை, மறைஞ்சிட்டார். ஆனால் அந்த டைட்டிலில் தான் இப்போது chiyaan vikram அவர்கள் எஸ் யு arunkumar இயக்கத்தில் நடித்து முடிச்சிருக்காரு. அந்த படம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த ஒரு டவுட்டை வந்து கிளியர் பண்ணிட்டோமா? சில பேருக்கு வேறு ஒரு அந்த சில பேருக்கு வேறு ஒரு டவுட்டு என்ன அப்படின்னா, சார் veera dheera sooran பாகம் ரெண்டுன்னு போட்டிருக்கு, ஆனால் பாகம் ஒன்று வந்த மாதிரியே தெரியலையே சார். நானும் விக்ரமோட படத்தை எல்லாம் லிஸ்ட்டு போடுறேன், பத்தி என்றதுக்குள்ள தாண்டவம் ஸ்கெட்சு இப்படி தான் இருக்கே தவிர veera dheera sooran முதல் பாகம் வரவே இல்லைங்கிறாங்க. அதையும் நம்ம சொல்கிறோம் சார், டைரக்டர் வித்தியாசமாக சிந்திக்கிறங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு இரண்டாம் பாகத்தை ஸ்கிரிப்ட் எழுதியார் பார்த்தீங்களா, இதை வந்து முதல்ல எடுத்துட்டாரு. ஸோ இப்போது முதல் பாகத்தை அடுத்ததை எடுக்க போகிறாரு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போது இந்த இரண்டாம் பாகத்தை பார்த்த எல்லாருக்கும் ஒரு மண்டையை பிச்சுக்கிற கேள்வி என்னன்னா, எப்பா ஃப்ளாஷ்பேக்கில் vikram ஒரு அசகாய சூரன்னு காட்டுறீங்க, ஓகே, அவர் வந்து ஏன் கோபப்படுறாரு, ஒரு பெரிய போட்டு தள்ளுறாரு அப்படின்னா, திலீப் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து போலீஸ் வந்து போட்டு தள்ளிடுச்சு. அதற்கு உடந்தையா இந்த ரவி டீம் இருக்காங்க, இன்னொரு பெரியவர் இருக்காங்க, மொத்தத்தில் உள்ளடி வேலை தான் பார்த்து அவரை போட்டு தள்ளிட்டாங்க. ஆனால் chiyaan vikram திலீப்பை போட்டு தள்ள உடனே துடிக்கிறாரு, கதறாரு, கலங்குறாரு, கோபத்தில் போட்டே தள்ளிடுறாரு. ஸோ அப்படி இருக்கிற அந்த திலீப் கேரக்டர் யாரு? விக்ரமின் அண்ணனா, தம்பியா, மகனா? மகனா இருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா இப்போ கல்யாணம் ஆகுது. ஸோ வேற யாரு தான் உயிர் நண்பனா அப்படிங்கிற அந்த குழப்பம் வந்து எல்லாருக்கும் இருந்துட்டு கடைசி வரைக்கும் அதை சொல்லவே இல்லை அருண்குமார். காரணம், இதுக்கான விடையை நீங்கள் முதல் பாகத்தில் பார்க்க தெரிஞ்சுக்குங்கப்பா அப்படிங்கிறது தான். இப்போது முதல் பாகத்தில் அந்த திலீப் கேரக்டர் வந்து ஒரு விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய ஒரு கேரக்டராக தான். ஏன்னா அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் ஹீரோ தான் வரப்போகிறாங்களாம் இந்த செகண்ட் பார்ட்டில், அதாவது முதல் பாகத்தில். இப்போ அந்த கேரக்டரில் யாரை நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. வேற யாரும் இல்லை, நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி. ஏன்னா விஜய் சேதுபதி தெரியும், கமல் ஆரம்பித்து ரஜினியில் ஆரம்பித்து மாதவன், விஜய் எல்லாருக்கும் விழா அடித்து தூள் கிளப்பியிருக்காரு. இப்போ இந்த படத்துலையும் veera dheera sooran முதல் பாகத்தில் திலீப் கேரக்டர்ல வந்து விஜய் சேதுபதி நடிக்க போறாரு அப்படின்னு தகவலாக வந்துட்டு இருக்கு. எல்லாத்த விட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்தின் இயக்குனர் எஸ் யு arunkumar முதல் முதலையா விஜய் சேதுபதி வச்சு தான் படம் எடுத்தார். என்ன படம் உங்களுக்கே தெரியும், பண்ணையாரும் பத்மினியும். அது மட்டுமா, விஜய் சேதுபதி வச்சு மூன்று படங்களை இயக்கியிருக்காரு. அந்த அளவுக்கு ரொம்ப நெருங்கிய நட்பு பண்ணையாரும் பத்மினியும், சேதுபதி, சிந்துபாத், இந்த மூன்று படங்களை இயக்கியதால விஜய் சேதுபதி அவர் கேட்டால் நிச்சயமாக பண்ணுவார் அந்த கேரக்டரில் அப்படி தான் சொல்கிறாங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். chiyaan vikram நண்பனாக திலீப்பாக வீர தீர சூரன் முதல் பாகத்தில் நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி எப்படியெல்லாம் பட்டை கலப்ப போகிறாரு அப்படிங்கிறத.